Hello everyone. So the continuation of the previous topic தான் பார்க்க போகிறோம். சிம்பிளிஃபிகேஷன், சுருக்குக. இந்த சம் பாருங்கள். X square divided by x power 4 minus y power 4 minus x square divided by x power 4 minus y power 4. So இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கீழே டினாமினேட்டர் நமக்கு என்ன பகுதி சேமாக இருக்குது. அப்போ நம்ம எப்படி எழுதுவோம்? X square minus y square divided by x power 4 minus y power 4. இதை நான் எப்படி அகைன் பிரிக்கலாம் அப்படின்னா, எக்ஸின் அடுக்கு x square the whole square இல்லைங்களா? ஸோ அப்போது a power m whole power n a power mn, அப்போ எக்ஸ் பவர் 4 அப்படிங்கிறது வந்துடும். So x square whole square minus இந்த ஒய் பவர் 4 நான் எப்படி ரெப்ரசென்ட் பண்ணுறேன்? ஒய் ஸ்கொயர் the whole ஸ்கொயராக எழுதிக்கிறேன். ஸோ இப்போ இது ரெண்டையும் பாருங்கள். இது ஏ, இது ஏக்கு இங்கே ஸ்கொயர் இருக்குது, இது பிக்கு ஸ்கொயர் இருக்குது. A square minus b square. So ஏவுடைய மதிப்பு எக்ஸ் ஸ்கொயர், பியோடைய மதிப்பு ஒய் ஸ்கொயர். ஸோ அப்போ a square minus b square formula என்னது? A plus b into a minus b. A plus b இங்கே ஏ அப்படிங்கிறது எக்ஸ் ஸ்கொயர் இல்லையா? அப்போது பி அப்படிங்கிறது ஒய் ஸ்கொயர். ஸோ மேலே இருக்கிறது அப்படி எழுதிக்கோங்க, x square minus y square, கீழே இருக்கிற மதிப்பு வந்து x square plus y square. A plus b into a minus b, a square minus b square, a plus b into a minus b. So a plus b அப்படிங்கிறப்போ x square plus y square, a minus b அப்படிங்கிறப்போ x square minus y square. So இந்த டேர்மும் இந்த டேர்மும் கேன்சல் பண்ணிட்டா நமக்கு 1 by x square plus y square அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். 2 1/5க்கு 1/4 காண்க. சிம்பிள் தான். இப்போ 2 1/5 வந்து நம்ம தகாபின்னமாக மாற்றணும். 2 10, 10 ப்ளஸ் 1 11/4 இன்ட்டு 1/4. அப்போ மேலே அப்படியே மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 11 இன்ட்டு 1 11 டிவைட் பை 5 இன்ட்டு 4 20. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்கக்கூடிய எல்லா ப்ராப்ளமுமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் குரூப் எக்ஸாம்ஸில் கேட்ட கொஷின்ஸ் தான். எல்லாமே இதில் இருக்கிற எல்லா கொஷின்ஸுமே ப்ரீவியஸ் இயர்ஸில் கேட்ட கொஷின்ஸ் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். 18 இன்ட்டு 14 மைனஸ் 6 இன்ட்டு 8 டிவைடட் பை 488 divided by 4 minus 20 அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு வந்து by using the BODMAS rule. BODMAS rule அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டு, அதுக்கப்புறம் ஆஃபு, அதுக்கப்புறம் டிவிஷன், மல்டிப்ளிகேஷன், அடிஷன், சப்ராக்ஷன். அந்த லாஜிக்கில் தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ராப்ளம் சுருக்குக அப்படிங்கிறத பண்ணணும் இல்லையா? ஸோ இப்போ இங்கே இந்த சம்மில் பொறுத்தளவுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பெருக்கல் இருக்குது. அப்போது இங்கே பெருக்கல் அப்படிங்கிறத பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி இங்கே பெருக்கு 14 இன்ட்டு 18 இப்போ மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 252 அப்படிங்கிறது வரும். மைனஸ் 6 8 48 டிவைடட் பை இங்கே 488. இதை ஆல்ரெடி நான் சொன்னது தான். ஸோ டிவிஷன் வகுத்தில் எங்கே இருக்கோ அங்கே வந்து நம்ம பெருக்கல் சிம்பிளை போட்டுட்டு அது பக்கத்தில் இருக்கிற நம்பரை வந்து தலைகீழியாக எழுதணும். அப்போ 4 அப்படின்னா 1/4 எழுதுங்க. இப்போ பெருக்கலாக ஆகிடுச்சுங்களா? பெருக்கல் அப்படின்னும் போது இதை தான் ஃபஸ்ட்டு பண்ணணும். அப்போ நமக்கு பண்ணோம் அப்படின்னா நம்ம என்ன வரும்? ஒரு நாங்க நான்கு, ஈர்நாங்க எட்டு, ஈர்நாங்க எட்டு, 1 2 122 அப்படிங்கிறது வரும். 122 மைனஸ் 20 102, 252 மைனஸ் 48 204. ஸோ ஒரு 102 102 2 102 204. ஸோ 2 அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். A by B is equal to 4 by 5 மற்றும் B by C is equal to 15 by 16 எனில் C square minus A square divide by C square plus A ஸ்கொயரின் மதிப்பு என்ன அப்படிங்கிறது கேட்குறாங்க. இந்த மாதிரி இப்போது இங்கே ஏபி அப்படிங்கிறது இருக்குது, இங்கே பிசி இருக்குது, பட் சம்மில் வந்து நமக்கு சிஏ அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று இது ரெண்டையும் பெருக்கி பார்க்கணும், இல்லை இது ரெண்டையும் டிவைட் பண்ணி பார்க்கணும். ஸோ பெருக்கி பார்க்குறேங்க. ஸோ ஏ பை பியும் பி பை சி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க இல்லையா, அது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். மல்டிப்ளை பண்ணி பார்க்குறப்போ நமக்கு என்ன வரும், இந்த பிபி கேன்சல் ஆகிடும், ஏ பை சி அப்படிங்கிறது வரும். ஸோ அதே மாதிரி சம்லேயும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏசி அந்த ரெண்டுத்துக்கான ரிலேஷன் அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது A by B into B by Cனா BP cancel ஆகிடும், ஏசி அப்படிங்கிறது மட்டும் கிடைக்கும். அதோடைய மதிப்பு 4 பை 5ஐயும் 15 பை 16ஐயும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஓரஞ்சு அஞ்சு மூவஞ்சு பாஞ்சு, ஒன்று நாங்கள் நன்னாங்க 16, 3 பை 4 அப்படிங்கிறது ஏ பை சியோடைய மதிப்பு. ஸோ இப்போ ஏ பை சியோடைய மதிப்பு அப்படின்னா ஏக்கு 3, இதை டேரெக்டாகவும் நம்ம அப்படியே சால்வ் பண்ணலாம். A by C is equal to 3 by 4 இந்த மாதிரியும் சால்வ் பண்ணலாம். வேறு என்ன லாஜிக் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து சி ஸ்கொயர் மைனஸ் ஏ ஸ்கொயர்னு இருக்குது இல்லையா? So C square minus A square divide by C square plus A square அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இப்போ இந்த வேல்யூவில் வந்து டேரெக்டாக ஏவுடைய வேல்யூ 3, சியோடைய வேல்யூ 4ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அப்போ நமக்கு என்ன வரும், 4 square minus 3 square divide by 4 square plus 3 square. So இப்போ நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம்னா நன்னாங் 16 மைனஸ் 9 டிவைடட் பை நன்னாங் 16 ப்ளஸ் 9. ஸோ 16 மைனஸ் 9 7, 16 ப்ளஸ் 9 25. டேரெக்டாக இப்படியும் நம்ம என்ன பண்ணலாம், சம் அப்படிங்கிறத சால்வ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி லாஜிக்லேயும் சால்வ் பண்ணலாம். அதாவது ஏ பை சி அப்படிங்கிற மதிப்பு நமக்கு 3 பை 4 அப்படிங்கிறது தெரியும். அதனால் இந்த ஃபார்முலா, இந்த ஃபார்மேட்டை வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஏ பை சி அப்படிங்கிற இருக்கிற மாதிரி நான் மாற்றுறேன். அப்போ சி ஸ்கொயர் நம்ம வெளியே கொண்டு வரும்போது நமக்கு என்ன, A square by C square, A by C the whole square, அந்த மாதிரி நமக்கு லாஜிக் வரும். ஸோ பெட்டர் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்னு எழுத போகிறோம். ஸோ அதனால் வந்து டேரெக்டாக ஏவுடைய மதிப்பும் சியோடைய மதிப்பும் இந்த ஈக்குவேஷன்லேருந்து அப்படியே எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏ is equal to 3, C is equal to 4 அப்படிங்கிறது டேரெக்டாக இங்கே சப்ஸ்டியூட் பண்ணாலும் ஆன்சர் கரெக்டாக வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மதிப்பு காண்க. 55 இன்ட்டு 56. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 55 இன்ட்டு 56, 56 நான் எப்படி பிரிக்கலாம், 55 ஸ்கொயர், சாரி 55 இன்ட்டு இந்த 56, 55 ப்ளஸ் 1ன்னு நம்ம பிரிக்கலாம். இப்போ இந்த 55 உள்ள மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 55 ஸ்கொயர் ப்ளஸ் 55 அப்படிங்கிறது வருது இல்லைங்களா? ஸோ இப்போ இந்த 55 ஸ்கொயர் ஈஸியாக நம்ம வந்து ஸ்கொயர் நம்ம எப்படி ஃபைண்ட் பண்ணுறதுங்கிறது பார்த்தோம். அதுவே ஒரு நம்பர் வந்து 5ல் முடியுது அப்படின்னா அதுக்கு ஸ்கொயர் பண்ணுறது ரொம்ப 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 சிம்பிள்.
ஸோ இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்கொயர் கண்டுபிடிச்சிடலாம். அதாவது எப்படின்னா, ஸோ இப்போ இந்த 5 இருக்குங்களா, ஸோ இந்த 5 அப்படின்றப்போ 5 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 25 அப்படிங்கிறது வரும். ஸோ இந்த நம்பரை வந்து நமக்கு 5 இருக்குது இல்லைங்களா? ஸோ இதுக்கு நெக்ஸ்ட் நம்பர் என்ன? இதுக்கு நெக்ஸ்ட் நம்பர் அப்படிங்கிறது 6. அப்போது 6 5 6ஐயும் இந்த 5 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 30. ஸோ 3025 அப்படிங்கிறது தான் 55 ஸ்கொயரோட மதிப்பு. ஓகேங்களா? ஸோ ஒரு நம்பரை ஸ்கொயர் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள். ஸோ 55 இன்ட்டு 56 அப்படின்றப்போ 56 55 ப்ளஸ் 1 அப்படிங்கிறத நம்ம பிரிக்கலாம். உள்ளே மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 55 ஸ்கொயர் ப்ளஸ் 55 அப்படிங்கிறது வரும். ஸோ 55 ஸ்கொயரோடைய மதிப்பு வந்து 3025 ப்ளஸ் 55. அப்போ நமக்கு என்ன வரும்? 3080 அப்படிங்கிறது ஆன்சராக வரும். ஓகே, நெக்ஸ்ட் சம் பாருங்கள். A by B equal to 9/7 எனில் A minus B by A plus பியின் மதிப்பு. இதுவும் அதே லாஜிக்கில் தான் நம்ம சம் சால்வ் பண்ணலாம். இது வந்து இந்த மாதிரி நீங்கள் சால்வ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏ உடைய மதிப்பு 9, பி உடைய மதிப்பு 7 அப்படின்ட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 9 மைனஸ் 7 டிவைடட் பை 9 ப்ளஸ் 7 இல்லைங்களா? ஸோ 9 மைனஸ் 7 அப்படின்னா நமக்கு என்ன 2ன்றது வரும். 9 ப்ளஸ் 7 அப்படிங்கிறது 16. இதை நீங்கள் கேன்சல் பண்ணிங்கன்னா ஓ 2 2 8 2 16, 1/8 அப்படிங்கிறது டேரெக்டாகவும் சால்வ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். 14 இன்ட்டு 627 வகுத்தல் ரூட் ஆஃப் 1089 equal to X cube plus 141 அப்படின்றது கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன வேல்யூ வேணும்? க்யூப், எக்ஸ் க்யூப் வேல்யூவோடைய இது மட்டும்தான் நமக்கு தேவை இல்லையா? ஸோ இப்போ எக்ஸோடைய மதிப்பு அப்படிங்கிறது நமக்கு தேவை. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பாருங்கள். இது நம்ம எப்படி ரெப்ரசன்ட் பண்ணுறது? ஸோ 14 into 627 divide by root of 1089. So இந்த 1089க்கு எப்படி ரூட் எடுக்கிறது அப்படிங்கிறது இங்கே நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து ஸ்கொயர் ரூட் தான் இது இல்லைங்களா? ஸோ ஸ்கொயர் ரூட் ஃபைண்ட் பண்ணுறதுக்கு ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கும் நமக்கு 1லேருந்து 10 வரைக்கும் இருக்கிற ஸ்கொயர் நம்பர் மதிப்பு தெரியணும். 1 ஸ்கொயர் 1, 2 ஸ்கொயர் 4, 3 ஸ்கொயர் 9, 4 ஸ்கொயர் 16, 5 ஸ்கொயர் வந்து 25, 6 ஸ்கொயர் 36, 7 ஸ்கொயர் 49, 8 ஸ்கொயர் 64, 9 ஸ்கொயர் 81, 10 ஸ்கொயர் அப்படிங்கிறது 100 அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதில் இங்கே வந்து பார்த்துங்க, இது வந்து 89 லாஸ்ட் ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கம்பேர் பண்ணிக்கிட்டே போகணும். இது 89, 9 அப்படிங்கிறது நமக்கு யூனிட் டிஜிட் இல்லைங்களா? ஸோ இப்போது 9 எந்த நம்பரை நம்ம ஸ்கொயர் பண்ணால் அதனுடைய யூனிட் டிஜிட் மதிப்பு வந்து 9ன்னு வரும். 3 ஸ்கொயர் பண்ணால் 3 9 வரும். 7 ஸ்கொயர் பண்ணால் 49ன்னு வரும். இப்போ யூனிட் டிஜிட் வந்து இதுக்கு 3 ஸ்கொயர் பண்ணும்போது 7 ஸ்கொயர் பண்ணும்போதும் அதனுடைய யூனிட் டிஜிட் வந்து நமக்கு என்ன 9 அப்படிங்கிறது வரும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இங்கே 3ன்னு போட்டுக்கோங்க, இங்கே 3 7 அப்படின்றது போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து இந்த 10 அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஸோ இந்த 10 எடுக்கிறப்போ 10 அப்படிங்கிறது 10க்கு முன்னாடி இருக்கிற பர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் என்ன அப்படிங்கிறது பாருங்கள். ஸோ 10க்கு முன்னாடி இருக்கிற பர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 9. அப்போ 9 அப்படிங்கிறது எந்த நம்பருடைய ஸ்கொயர்? 3. அந்த 3 வந்து இங்கேயும் போட்டுக்க வேண்டியது தான், இங்கேயும் போட்டுக்க வேண்டியது தான்.
ஸோ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 1089 அப்படிங்கிறது ஒன்று 33ஆக இருக்கலாம், இல்லை 37ஆக இருக்கலாம். இது ரெண்டில் எது அப்படிங்கிறது ஃபைனல் பண்ணுறதுக்கு இப்போ 33க்கும் 37க்கும் நடுவில் தான் நமக்கு என்ன இருக்குது? 35 ஸ்கொயர் இருக்குது. 35 அப்படிங்கிறது. அப்போ 35 ஸ்கொயர் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா? ஸோ ஒரு நம்பரை வந்து 5ல் முடியுது அப்படின்னா ஈஸியாக ஸ்கொயர் பண்ணலாம். எப்படி? 5 ஸ்கொயர் வந்து 25, இது 3 அப்படின்னா 3க்கு நெக்ஸ்ட் நம்பர் 4, அப்போ 3 12, 1225 அப்படிங்கிறது தான் 35 ஸ்கொயரோட மதிப்பு. இப்போது இந்த நம்பர் வந்து கொடுத்துருக்கிற நம்பர் வந்து இந்த நம்பரை விட சின்னதாக இருக்குது. ஸோ 1225 விட 1089 அப்படிங்கிறது சின்னது. சின்ன நம்பராக இருந்ததுன்னா 33 அப்படிங்கிறது தான் எனக்கு என்ன ஆன்சர். இல்லை கொடுத்துருக்கிற நம்பர் வந்து இதை விட பெரிய நம்பராக இருந்தது அப்படின்னா 37 அப்படிங்கிறது ஆன்சர். பட் நமக்கு இங்கே 1225 விட 1089 சின்னது அப்படிங்கிறதால 33 அப்படிங்கிறது ஆன்சர். ஸோ இப்போ ரூட் ஆஃப் 1089 அப்படிங்கிறது 33 அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை 11ஆம் வாய்ப்பாட்டில் அடித்து பாருங்கள். ஓகேங்களா? இப்போ 33, ஸோ 3 11 33, 5 11 55, மிச்சம் வந்து நமக்கு என்ன 7 அப்படிங்கிறது வரும். 7 11 77, 1 3 3, 19 3 57. ஓகேங்களா? ஸோ இதை எப்படி நம்ம வந்து 11ஆம் வாய்ப்பாட்டில் அடிக்கிறது, 3ஆம் வாய்ப்பாட்டில் அடிக்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இப்போ 11ஆம் வாய்ப்பாட்டில் இதை எப்படி அடிக்கிறேன் அப்படின்னா, ஸோ 7 6 7 6 13, 13 மைனஸ் 2 நமக்கு என்ன 11. அதாவது இந்த ரெண்டு நம்பர் ஆட் பண்ணாலும் அப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த நம்பர் 2 அதை மைனஸ் பண்ணணும். ஸோ அது வந்து 11னா வரணும், இல்லை 11 மடங்காக வரணும், இல்லை 0ன்னு வந்தது அப்படின்னா அந்த நம்பரை வந்து 11ஆல் வகுக்கலாம் அப்படிங்கிறது அர்த்தம். நெக்ஸ்ட்டு 57 வந்தது இல்லையா? ஸோ இதை எப்படி நம்ம 3ஆல் தான் அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 5 நம்ம கூட்டினா 12, அகைன் 1 2ஐயும் கூட்டினாலும் 3 இல்லையா? அது 3ஆல் வகுப்படும். ஸோ 12 அப்படிங்கிறது 3ஆல் வகுப்படும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த 57 3ஆல் வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடிக்க வேண்டியது தான். ஸோ 17 இன்ட்டு 19 அப்படிங்கிறது நமக்கு பார்த்தீங்கன்னா 266, that is equal to x cube equal plus 141. So இப்போ இந்த 141 அந்த சைட் போயிடுச்சு அப்படின்னா 266 மைனஸ் 141 ஈக்குவல் டு எக்ஸ் cube. இதை மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு என்ன வருது? 125. எக்ஸ் கியூப் அப்படிங்கிறது 125. ரெண்டு பக்கமும் நம்ம என்ன பண்ணோம்? கியூப் ரூட் எடுக்கணும். கியூப் ரூட் ஆஃப் 125 அப்படிங்கிறது 5. கியூப் ரூட் ஆஃப் அப்படின்னா எந்த ஒரு நம்பரை வந்து நம்ம 3 டைம் பெருக்கிறப்போ எனக்கு 125 வருதோ அந்த நம்பர் தான் நமக்கு என்ன எக்ஸோட மதிப்பு. ஸோ 5 25, 25 125. அப்போ எக்ஸோட மதிப்பு அப்படிங்கிறது 5. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சுருக்குக. So a cube plus b cube divide by a square plus 2ab plus b square into a square minus b square divide by a minus b. இது நம்ம ஆல்ரெடி பார்த்த ப்ராப்ளம் தான். ஸோ இப்போ வந்து பார்த்துக்கோங்க, இதில் வந்து a cube plus b cube நமக்கு ஃபார்முலா வந்து என்னது? A plus b into a square minus ab plus b square divide by இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா a square plus a 2ab plus b square, a plus b the whole square formula இது இல்லையா? எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ a plus b the whole square.
நெக்ஸ்ட்டு இன்ட்டு இங்கே a square minus b square formula என்னது? A plus b into a minus b divide by a minus b அப்படி எழுதிக்கோங்க. இந்த ஏ மைனஸ் பிக்கு இந்த ஏ மைனஸ் பிக்கு அடிச்சிடலாமா? இங்கே ஒரு ஏ ப்ளஸ் பி, இங்கே ஒரு ஏ ப்ளஸ் பி. அப்போ a plus b the whole square, அந்த ரெண்டு டேர்மும் அடிச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு ஆன்சர் என்ன வரும்? A square minus ab plus b square அப்படிங்கிறது ஆன்சர் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் வந்து சுருக்குக. ஸோ இப்போ இந்த சுருக்குகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 561 இன்ட்டு 561 மைனஸ் 31 இன்ட்டு 31 டிவைட் பை 530 அப்படிங்கிறது நமக்கு கொஷினாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே தான். இப்போ இது ஏ ஸ்கொயர், இது minus b square divide by இது நமக்கு என்னன்றது தெரியாது. இதை கூட்டினா, இது ரெண்டுத்தையும் கூட்டினா வருதா இல்லை மைனஸ் பண்ணால் வருதா அப்படிங்கிறது. ஸோ அதனால் டேரெக்டாக நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா a square minus b square a plus b into a minus b அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. So a plus b into a minus பின்னா இப்போ ஏ ப்ளஸ் பின்னா 561 ப்ளஸ் 31 இன்ட்டு 561 மைனஸ் 31 டிவைடட் பை 530. ஸோ இப்போ இதை மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு என்ன வருது? 561 31 போச்சுன்னா 530, 530 530 கேன்சல் பண்ணிங்கன்னா 561 ப்ளஸ் 31 592 அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேங்களா? சேம் இதுவும் அதே மாதிரி ப்ராப்ளம் தான். ஸோ 171 இன்ட்டு 171 மைனஸ் 69 இன்ட்டு 69 டிவைட் பை 240 ஏ ஸ்கொயர். இது வந்து நமக்கு என்ன? ஏ ப்ளஸ் பி. இது வந்து நமக்கு a square minus b square ஃபார்முலாவில் இருக்குது. A square minus b square ஃபார்முலாவில் இருக்குது. அப்போ a plus b into a minus b அப்படிங்கிற லாஜிக்கில் நம்ம எழுதணும். ஓகேங்களா? அப்போ நமக்கு என்ன வரும்? 171 ப்ளஸ் 69 இன்ட்டு 161 மைனஸ் 69 டிவைடட் பை 240 அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இப்போ இது ரெண்டையும் கூட்டினா 240, 171 ப்ளஸ் 69 அப்படிங்கிறது 240, 171 மைனஸ் 69 அப்படிங்கிறது 102. ஸோ 240 240 கேன்சல் ஆச்சுன்னா the answer நமக்கு என்ன? 102. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். 5 power x equal to 125 equal to 1 எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. So 5 power x divide by 125 equal to 1. So இந்த 125 அப்படிங்கிறது ஈக்குவலுக்கு இந்த சைட் போச்சு அப்படின்னா மல்டிப்ளிகேஷனில் தான் வரும். ஸோ அப்போ 5x is equal to 125. So இப்போ இந்த 125 நான் ஆல்ரெடி சொன்னது தான், ஐந்தினுடைய மடங்குகளாக எழுதணும், ஐந்தினுடைய அடுக்காக எழுதணும். ஸோ அப்போ 5 25, 25 125, 5 3 டைம் பெருக்குனா நமக்கு என்ன வரும்? 125ன்னு வரும். ஸோ அப்போ 125க்கு பதிலாக நான் என்னென்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம்? 5 அடுக்கு 3 அப்படிங்கிறது கொடுத்துக்கலாம் இல்லைங்களா? ஸோ அப்போது 5 அடுக்கு 3 5 கியூப். அப்போது கீழே பேஸ் சேமாக இருந்ததுன்னா பவர் நம்ம ஈக்குவேட் பண்ணிக்கலாம். அப்போ எக்ஸ் is equal to 3 அப்படிங்கிறது ஆன்சர். நெக்ஸ்ட்டு 3/2 இன்ட்டு 11/5 வகுத்தல் 25/44 இன்ட்டு 11/5 டிவைட் பை 33/15. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு வகுத்தல் இருக்குது, இங்கே ஒரு வகுத்தல் இருக்குது. அதை நம்ம என்னவா மாற்றிடணும்? இதை வந்து நீங்கள் டிவிஷனை வந்து மல்டிப்ளிகேஷனாக மாற்றணும், தலைக்கீழாக எழுதிடணும். இப்போ 3/2 அப்படியே எழுதிக்கோங்க, 11/5 அப்படியே எழுதிக்கோங்க. இன்ட்டு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்டு போட்டுட்டு இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற டேர்ம் ரெண்டுத்தையுமே நம்ம என்ன பண்ணணும், இங்கே டிவைடர் இருக்கிறதால அங்கே மல்டிப்ளிகேஷன் சிம்பிளை போட்டுட்டு இதை நம்ம என்ன பண்ணணும்? அப்படியே தலைக்கீழாக எழுதணும். 44 பை 25 பை 44 இருக்குது. அப்போ இங்கே 44 பை 25ன்னு எழுதிக்கோங்க. இங்கே 11 பை 5ன்னு இருக்குது, 5 பை 11 எழுதிக்கோங்க. இங்கே டிவைட் சிம்பிள் இருக்குது, அது வகுத்தல் சிம்பிள், அது பெருக்கல் சிம்பிளாக மாற்றிட்டு 33 பை 15 அப்படிங்கிறத தலைக்கீழ எழுதுனா 15 பை 33. ஓகே, இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணணும் இல்லைங்களா? எது எது ஈஸியாக அடிக்க முடியுமோ அடிச்சிடுங்க. எந்த அஞ்சுக்கும் இந்த அஞ்சுக்கும் அடிச்சிடலாம், இந்த 11க்கும் இந்த 11க்கும் அடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே 31 33, 41 44. ஸோ இந்த மூணையும் இந்த மூணையும் நம்ம அடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே 5 25, 3 5 5. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வேறு என்ன? ஓ 2 2, இங்கே 4 44 போட்டோம் இல்லையா? 30 40 44, ஓ 2 2 2 2 4 அப்படிங்கிறது அடிச்சிட்டிங்க அப்படின்னா ஃபைனலாக நமக்கு இந்த 2 இன்ட்டு 3 அப்படிங்கிறது இருக்கும், கீழே 5 இருக்கும், 2 3 6, 6 பை 5. ஸோ இதை கலப்பு நம்ம மாற்றணும் அப்படின்னா ஓரஞ்சு 5 மிச்சம் 1 பை 5 அப்படிங்கிறத நம்ம ரெப்ரசன்ட் பண்ணி எழுதிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, மதிப்பு காண்க. 6 + 6 + 6 + 6 ப்ராக்கெட் போட்டு அதுக்கப்புறம் டிவைட் பை 6ன்னு இருக்குது. கீழே பாருங்கள், டிவைடட் பை 4 + 4 + 4 + 4 டிவைடட் பை 4ன்னு இருக்குது. இப்போது இந்த வகுத்தல் அப்படிங்கிறது இந்த நம்பருக்கு மட்டும்தான். பட் இந்த வகுத்தல் அப்படிங்கிறது ப்ராக்கெட் இருக்கிறதால இது ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் தான் இதை சால்வ் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம எப்படி இதை சால்வ் பண்ணலாம்? ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் நீங்கள் சால்வ் பண்ணிங்க அப்படின்னா 6 + 6 + 6 + 6 4 6 24. இப்போ இந்த வகுத்தல் சிம்பிளை வந்து மல்டிப்ளிகேஷன் சிம்பிளாக போட்டுட்டு இந்த 6 வந்து தலைகீழாக 1 பை 6ன்னு போட்டுக்கோங்க. அப்போது ஓர் 6 6 4 24 முடிஞ்சுதுங்களா? நெக்ஸ்ட்டு 4 + 4 + 4, இந்த 4 அப்படியே ஆட் பண்ணிடக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், இதை சால்வ் பண்ணணும். அப்போ 4 டிவைட் பை 4 அப்படின்னா 4 இன்ட்டு 1 பை 4. ஓகே, 4 இன்ட்டு 1 பை 4 அப்படிங்கிறனா நமக்கு என்ன வரும்? இந்த 4 இந்த 4 கேன்சல் ஆகும். அதுக்கப்புறம் அது கூட இருக்கிற இந்த 4 3 4 ஆட் பண்ணிக்கணும், 12. ஸோ 12 + 1 13. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4 பை 13 அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். ஸோ 99 48 பை 49 இன்ட்டு 245. இதுவும் நம்ம சிம்பிள் தான். இது நம்ம எப்படி நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுவோம்? இப்போ வந்து நம்ம இது பார்த்தோம் இல்லையா, 6 பை 5 அப்படிங்கிறது 1 1 பை 5ன்னு எழுதணும். 1 1 பை 5 6 பை 5ன்னு எழுதலாம். எப்படி? ஓரஞ்சு 5, 5 + 1 6 பை 5ன்னு எழுதுவோம் இல்லையா? அதே லாஜிக் தான் இங்கேயும். இங்கே 49 இன்ட்டு 99 ப்ளஸ் 48 டிவைடட் பை 49ன்னு எழுதணும். கரெக்டுங்களா? இன்ட்டு 245 இன்ட்டு 245. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதையும் இதையும் நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதாவது இது ரெண்டும் எல்லாம் ரெண்டும் சேர்ந்து ஒரு டேர்ம். இதை நீங்கள் தனியாக டிவைட் பண்ண முடியுது, ஏன்னா நடுவில் ப்ளஸ் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? பட் இங்கே வந்து நமக்கு இது கூட இந்த மொத்த டேர்ம் கூட தான் நம்ம என்ன பண்ணோம், இந்த 245 அப்படிங்கிறத நம்ம இப்போ இருக்கிறோம். அப்போது இதை நம்ம என்ன பண்ணலாம், அடிக்கலாம். ஸோ 7ஆல் அடிச்சிங்க அப்படின்னா 7 49, 3 21, மிச்சம் 3 5 7 35, அப்புறம் 7 வச்சுங்கன்னா 1 7 5 7 35. ஓகேங்களா? இப்போ இது இருக்குது இல்லைங்களா, இதை நம்ம சால்வ் பண்ணணும். எப்படி சால்வ் பண்ணுறது? 49 இன்ட்டு 99 இந்த மாதிரி நம்ம 99 98 அந்த மாதிரி மல்டிப்ளை பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா அது நம்ம இங்கே என்னென்ன எழுதிக்கலாம்? 100 மைனஸ் 1 அப்படிங்கிறது எழுதிக்கலாம். ஸோ 49 இன்ட்டு 100 மைனஸ் 1 ப்ளஸ் 48 இன்ட்டு 5. ஸோ நான் இதை வந்து உள்ளே மல்டிப்ளை பண்ணோன்னா நமக்கு என்ன வரும்? 49 இன்ட்டு 100னா 4900 மைனஸ் இங்கே நான் 1 இன்ட்டு 49 49, 49 ப்ளஸ் 8, 49 ப்ளஸ் 48, இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணோன்னா நமக்கு என்ன வரும்? இது நமக்கு நெகட்டிவ் சைன், இது பாசிட்டிவ் சைன். அப்போது 49ல் 1 போச்சுன்னா 49ல் 48 போச்சுன்னா மிச்சம் 1 மைனஸ் 1 அப்படிங்கிறத நீங்கள் போட்டுக்குவீங்க. அப்போது 4900 மைனஸ் 1 4899 இன்ட்டு 5. இதை நம்ம அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம்? மல்டிப்ளை பண்ணி போட்டுக்கிட்டா ஆன்சர் ஓவர். அப்போது 24,495 அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். சரிங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். A star B equal to AB by A plus B. அதாவது ஏ ஸ்டார் பி இந்த மாதிரி இருந்ததுன்னா இதை நம்ம எப்படி எடுக்கணுமா? ஏபி பை ஏ ப்ளஸ் பின்னு எடுக்கணுமா? அப்படின்னா 3 ஸ்டார் 3 ஸ்டார் மைனஸ் 1 மதிப்பு காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும். ஸோ எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம்? 3 ஸ்டார், அதாவது ஏவுடைய மதிப்பு 3, பியோடைய மதிப்பு மைனஸ் 1. அப்போது 3 into minus 1 divide by 3 minus 1. Solve பண்ணிங்கன்னா 3 1 3, அப்போ மைனஸ் 3, 3 மைனஸ் 1 2, 3 பை 2. ஸோ நெக்ஸ்ட்டு இதை நம்ம வந்து இது இருக்கிறதுக்கு இதுக்கு பதிலாக இந்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணோம் இல்லையா? ஸோ அப்போ 3 ஸ்டார் மைனஸ் 1க்கு பதிலாக மைனஸ் 3 பை 2ன்றது போடணும். அப்போது 3 ஸ்டார் மைனஸ் 3 பை 2, இது ஏன்னு எடுத்துக்கணும், இது பின்னு எடுத்துக்கணும். இப்போது அப்போது A into B, A into 3 into minus 3 by 2 divide by 3, இங்கே ப்ளஸ் தான் இருக்குது இல்லையா? பட் இங்கே நமக்கு மைனஸ் இருக்குது. அப்போ 3 மைனஸ் 3 பை 2. இப்போ இதை வந்து மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 3 3 9 மைனஸ் 9 பை 2 வரும். இங்கே வந்து நமக்கு சப்ட்ராக்ட் பண்ணணும். அப்போ எல்சிஎம் எடுங்க. எல்சிஎம் எடுத்திங்க அப்படின்னா இங்கே 1 இருக்கிறதா அர்த்தம். ஸோ இதை எல்சிஎம் எடுத்திங்கன்னா இதை ரெண்டால் பெருக்குங்க. மேலே இங்கே ரெண்டால் பெருக்குனீங்கன்னா 3 2 6, 6 மைனஸ் 3 பை 2. ஓகேங்களா? அப்போ மைனஸ் 9 பை 2, கீழே 6 மைனஸ் 3 3 பை 2. இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் கேன்சல் அடிச்சுக்கலாம். ஒரு 3 3 3 3 9. அப்போ மைனஸ் 3 அப்படிங்கிறது தான் எனக்கு என்ன ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் சம் பாருங்கள். Cube root of 729 minus cube root of 27 divide by cube root of 512 plus cube root of 343. இந்த மாதிரி சம் முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம். ஸோ அப்படியே டேரக்ட் தான். ஸோ கியூப் ரூட் ஆஃப் வந்து 729 அப்படிங்கிறது 9, கியூப் ரூட் ஆஃப் 27 அப்படிங்கிறது 3, கியூப் ரூட் ஆஃப் 512 8, cube root of 343 7, 9 minus 3 6, 8 plus 7 15. மூணாவது எப்படி அடிச்சா 2 3 6 5 15, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், 9.4.9 ஹோல் ஸ்கொயரின் மதிப்பு காண்க. 49க்கு நீங்கள் ஸ்கொயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்க வேண்டியது தான். அதை ஒரு ஸ்தானம் தள்ளி இங்கே புள்ளி வச்சு ஸ்கொயர் கேட்டிருந்தாங்க அப்படின்னா வரக்கூடிய ஆன்சரில் ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், அவ்வளவுதான். ஏன்னா ஸ்கொயர் இல்லையா? ஸோ இப்போ 49க்கு நம்ம எப்படி ஸ்கொயர் பண்ணலாம்? ஆல்ரெடி நம்ம சொன்னோம் இல்லையா, 9 ஸ்கொயர் வந்து 81, 4 ஸ்கொயர் அப்படிங்கிறது 16. ஓகே, நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் 4 இன்ட்டு 9 இன்ட்டு 2, 9 4 36, 36 இன்ட்டு 2 72. அந்த 7 2 இப்படி நம்ம போடணும், ஒரு ஸ்தானம் தள்ளி 72. இப்போ அதை அப்படியே ஆட் பண்ண வேண்டியது தான். 1 8 2 10க்கு 0 மிச்சம் 1, 6 13, 13 ப்ளஸ் 1 14க்கு 4 மிச்சம் 1, 1 ப்ளஸ் 1 2, 2401 அப்படிங்கிறது தான் 49 ஸ்கொயருடைய மதிப்பு. இப்போ இங்கே 4.9 ஸ்கொயர் தான் கேட்குறாங்க. அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா நமக்கு என்ன மதிப்பு கிடச்சிரும். அப்போ 4.9 ஸ்கொயருடைய மதிப்பு 24.01. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த சம் பாருங்கள், 256 ஹோல் பவர் 5/4 மதிப்பு காண்க. ஸோ இப்போ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் 256 அடுக்கு 1/4 இதை வந்து நம்ம பிரித்து எழுதணும். 5/4 வந்து 5 இன்ட்டு 1/4ன்னு எழுதலாம் இல்லைங்களா? 5 இன்ட்டு 1/4ன்னு எழுதலாம். ஸோ அப்போது இப்போ இது ஏ பவர், திருப்பி திருப்பி அதே ஃபார்மில் தான் சொல்கிறேன் நான், ஏன்னா ரிப்பீட்டடாக அதே மாதிரி ப்ராப்ளம்ஸ் தான் நமக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ a power mn equal to a power m whole power n. அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா எம் அப்படிங்கிறத நான் என்ன பண்ணிக்கிறேன், 1/4ன்னு எடுத்துக்கிறேன், என் அப்படிங்கிறத 5ன்னு எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி எழுதுனா 256 அடுக்கு 1/4 அடுக்கு 5. ஸோ இப்போது இந்த எக்ஸ் பவர் 1/4 அப்படின்னா ஃபோர்த் ரூட் ஆஃப் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லைங்களா? ஸோ இப்போ எக்ஸ் பவர் 1/4 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த் ரூட் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ ஃபோர்த் ரூட் ஆஃப் எக்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ளே இருக்கிற மதிப்பை வந்து எந்த ஒரு நம்பரை 4 முறை மல்டிப்ளை பண்ணால் உள்ளே இருக்கிற நம்பர் வருதுன்றது பாருங்கள். அதுதான் fourth root of x, fourth root of x அப்படிங்கிறது. ஸோ அப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ 256 16 16 256 அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? ஸோ அப்போ 16 அப்படிங்கிறது நன்னாங்க 16, 4 இன்ட்டு 4 4 இன்ட்டு 4, 4 டைம் இந்த 4 மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன மதிப்பு வரும்? 256 வரும். நன்னாங்க 16, 16 நாங்க 64, 64 4 256, 256 4 இந்த போட்டுட்டு பவர் வந்து நமக்கு 1/4. ஸோ இப்போ 4 வந்து 4 டைம் மல்டிப்ளை பண்ணால் 4 அடுக்கு 4ன்னு எழுதலாமா? ஸோ 4 அடுக்கு 4 அப்படின்னா என்ன அர்த்தம்? இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்கள், பவரில் இருக்கிறத டேர்மை மல்டிப்ளை பண்ணுங்கள். அதில் இந்த formula a power m whole power n, a power mn multiply பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வேல்யூ வரும். அப்போது இந்த நாலையும் இந்த நாலையும் நம்ம அடிச்சிடலாம் இல்லையா? அப்போ நமக்கு என்ன 4 அடுக்கு 1 அடுக்கு 5ன்னு வரும். ஸோ 1 இன்ட்டு 5 5 தான். ஸோ 4 அடுக்கு 5 அப்படிங்கிறது 1024. ரெண்டாங்க 16, 16 நாங்க 64, 64 4 256, 256 இன்ட்டு 4 1024. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். 2 square cube square root of 2 square power 3 divide by 3 square power 2. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா பவரை வந்து நம்ம மாற்றிக்கணும்.
ஸோ எப்போவுமே வந்து ஒரு டேர்ம் ஸ்கொயர் ரூட் இருக்குது, அதாவது ஒரு டேர்ம் இப்போ எக்ஸ் ஸ்கொயருக்கு ரூட் எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன ஆகிடும், இந்த ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகிடும்ன்றது நம்ம சொன்னோம். ஏன்னா இந்த ரூட்டுக்கு பதிலாக நான் என்ன எழுதுவேன், x square whole power 1/2ன்னு எழுதுவேன். அப்போ இந்த 2 இந்த 2 கேன்சல் ஆயிடுச்சுன்னா நமக்கு எக்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா இங்கே 3 இருக்குது இல்லையா, இங்கே 2 இருக்குது, கீழே எதுவும் நான் சேஞ்ச் பண்ணல. மேலே இருக்கிற டேர்ம் மட்டும் நான் என்ன பண்ணுறேன்னா இந்த 3 இந்த உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே 2 வெளியே எடுத்துகிட்டு போயிடுறேன். ஏன் இங்கே பார்த்தீங்கன்னா எம்என் தானே. ஸோ இதனால் நம்ம மாற்றிக்கலாம், a power m whole power n. இங்கே வந்து a power n whole power n a power mn, ரெண்டையும் மூணையும் பெருக்கினாலும் ஒன்று தான், மூணையும் ரெண்டையும் பெருக்கினாலும் ஒன்று தான். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், 2 அடுக்கு 2 பவர் 3 அப்படிங்கிறத 2 அடுக்கு 3 பவர் 2ன்னு மாற்றிக்கிறேன். ஏன்னா 3 2 6 மல்டிப்ளை பண்ணாலும் அதே தான் வரும், இங்கே 2 3 6 அதே தான் வரும். ஸோ அப்போது மேலே இருக்க டேர்ம் மட்டும் நான் என்ன பண்ணிக்கிறேன், மாற்றிக்கிறேன். ஸோ அப்போது 2 அடுக்கு 3 அப்படிங்கிறது 2 4 4 2 8, 3 ஸ்கொயர் அப்படிங்கிறது நமக்கு 9. அப்போது இதனுடைய மேலேயும் ஸ்கொயர் இருக்குது, கீழே ஸ்கொயர் இருக்குது. காமனாக நான் என்ன பண்ணிக்கிறேன், 8/9 ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கிறேன். ஸோ இந்த நம்பருக்கு, இந்த ஸ்கொயர் நம்பருக்கு ஸ்கொயர் ரூட் தானே கொடுத்துருக்காங்க. அப்போ ஸ்கொயர் ரூட்டும் இந்த ஸ்கொயரும் நம்ம கேன்சல் ஆகிடுச்சுன்னா 8/9 அப்படிங்கிறது ஆன்சர் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். x is equal to 25 எனில் 5x square plus 10x divided by x plus 2வின் மதிப்பு காண்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான சம் தான். இப்போ நமக்கு எக்ஸினுடைய மதிப்பு 25 அவனே கொடுத்துட்டான். ஸோ இதை வந்து நீங்கள் மாற்றி எழுதுனீங்கன்னா 5x square plus 10x by x plus 2. இப்போது இந்த 5x square plus 10x இந்த டேர்மில் இருந்து ஏதாவது டேர்ம் வெளியே எடுக்க முடியுமான்னு பாருங்கள். இங்கே 5x இருக்குது, இங்கே 5x அப்படிங்கிற டேர்ம் இருக்குது. ஸோ 5x கூட ரெண்டு மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 10x வரும் இல்லையா? ஸோ அதனால் நான் 5xை வந்து நான் என்ன பண்ணேன், காமனாக வெளியே எடுக்கிறேன். வெளியே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு என்ன வரும், x plus 2 மட்டும் வரும். ஸோ அப்போ இதை உள்ள மல்டிப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க, இந்த ஆன்சர் வரணும். அப்போ 5x into x, x 5x square plus 5x into 2 10x. So அப்போ 5x வெளியே எடுத்துட்டிங்க அப்படின்னா ப்ராக்கெட்டுக்குள்ளே x plus 2 அப்படிங்கிறது மட்டும் வரும். So x plus 2 x plus 2 cancel பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 5x மட்டும் வரும். ஸோ அப்போ எக்ஸோடைய மதிப்பு எனக்கு என்ன, 25. சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா I 25 125 அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். 9/8 டிவைடட் பை 3/5 3/4 plus 3/5 என்ன அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் மாற்றி எழுதுங்க. எப்படி எழுதணும், 9/8 இந்த இல்லை அப்படிங்கிறது இருந்ததுன்னா மல்டிப்ளிகேஷன் சிம்பிள் போட்டுக்க வேண்டியது தான். So 9/8 divided by 3/5 into 3/4 plus 3/5. இந்த ஆஃப் போர்ட் மாஸ்டர் படி நமக்கு ஆஃப் அப்படிங்கிறத நம்ம சால்வ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டு அப்புறம் ஆஃப் இல்லைங்களா? ஸோ 9/8 அப்படிங்கிறத அப்படியே போட்டுக்கோங்க, டிவைடட் பை 3/5 அப்படியே போட்டுக்கோங்க. இங்கே இன்ட்டு இருக்குது இல்லையா, இந்த டிவைடட் பை இது வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லுமே தான் டிவிஷன்.
இங்கே மல்டிப்ளிகேஷன் டிவிஷன் அப்படின்னா இதுக்கு மட்டும் இது டிவிஷன் இல்லை, டிவைடட் பை இந்த ஹோல் டேர்ம். ஏன்னா இங்கே வந்து நமக்கு இல்லை அப்படின்னா இது ஃபுல்லாக சேர்த்துது இது. சரிங்களா? அப்போ 3/5 இன்ட்டு நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன, இதுக்கு எல்சிஎம் எடுங்க, 20 4 5 பார்த்தீங்கன்னா 20 தான் எல்சிஎம். ஸோ அப்போ இந்த டேர்மை வந்து 5ஆலையும் இந்த டேர்ம் வந்து 4ஆலையும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 3 5 15 ப்ளஸ் 3 12 டிவைட் பை 20. ஸோ 15 ப்ளஸ் 12 27 by 20 into 3/5. So இதை கேன்சல் பண்ண முடியுமா அப்படின்னு பாருங்கள். ஸோ 3/5 இன்ட்டு 27/20 கேன்சல் பண்ண முடியாது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் மூவ் பண்ணுங்கள். டிவைட் அப்படிங்கிறது காமன் 9/8. இந்த டிவைடட் அப்படிங்கிறத நான் மல்டிப்ளிகேஷனாக மாற்றிட்டு இந்த டேர்முக்குள்ளே இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணணும், தலைகீழாக மாற்றணும். 3/5 5/3 மாற்றிட்டேன். 27/20 20/27 மாற்றிட்டேன். அவ்வளவுதான். இப்போ நீங்கள் கேன்சல் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ கேன்சல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஓர் 9 9 3 9 27. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஈர்நாங்க 8, நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 4 2 8, 10 2 20, அப்புறம் 2 2 4, 5 2 10, அவ்வளோதான். இதுக்கப்புறம் அடிக்க முடியாது. 5 25, 3 3 9 9 2 18, 25/18. இதை ஆப்ஷனாக கொடுத்தா இதை சூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா இதை அகைன் டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓர் 18 18, மிச்சம் வந்து 7 இருக்கும். 18 7 25, 7/18 அப்படிங்கிறத எழுதலாம். ஓகேங்களா?